ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி nookal sambhar எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் துவரம்பருப்பு ஒரு கப் அளவு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ரேஷன் துவரம்பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். இது ஒரு ந ரெண்டு மூணு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்தோன்னா தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா போகும். இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கலந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். இப்போ ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். அடுத்து நம்ம குழம்புக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நூக்கல் எடுத்திருக்கேன். நூக்கல், வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நூக்கல் இந்த மாதிரி குட்டி குட்டிஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க, பருப்பு வெந்துருச்சு. நான் மூடி திறந்து இதை கல்ச்சட்டியில் ஊற்றி பருப்பு கடைஞ்சி எடுத்துக்கிறேன். பருப்பு நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்துட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வரும்போது பூண்டு போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். பூண்டு பச்சை வாசனை போனதும் மூணு தக்காளி சேர்த்து இருக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த நூக்கல் சேர்த்து வதக்கிக்கிறேன். நூக்கல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் நல்லா இதுலேயே வேகணும். அந்தளவுக்கு இந்த தக்காளி வெங்காயம் தக்காளியோடவே நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். வதக்கிட்டு இப்போ கடைஞ்சி வச்சுருந்த பருப்பை எடுத்து இதிலேயே ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ மறுபடியும் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. nookal sambhar சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.